வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நாதஸ்வரம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா சினிமா ரசிகர்களுக்கு தில்லானா மோகனாம்பாள் நினைவும் கூடவே வரும். அந்த படம் அடிச்சு தூக்குன விதம் அப்படி. ஹை கிளாஸ் சினிமாக்களை மட்டும் பார்க்குற ஆடியன்ஸை மட்டுமல்ல, தரையில உட்கார்ந்து அலப்பறை பண்ற ரசிகர்களையும் அசுரத்தனமா பார்க்க வச்ச படம். இந்த படத்துக்காக நாதஸ்வரம் வாசிச்ச சேதுராமன் பொன்னுச்சாமி எல்லா கல்யாணம் கச்சேரிகளுக்கு வாசிச்ச மாதிரி சும்மா வந்து வாசிச்சுட்டு போயிடல. நாதஸ்வரத்துக்கு கொடுத்த காத்தை வயிற்றுல இருந்து நெஞ்சுக்கு வரவழைச்சு தொண்டையில இருந்து அதை வெளிப்படுத்தினப்போ அது இசையா இல்லை, இசை மழையா இருந்துச்சு. அவங்க மற்ற கச்சேரிகளுக்கு வாசிச்சதை கேட்டு மட்டும் தில்லானா மோகனாம்பாள் படத்துக்கு புக் பண்ணிடல. அவங்கள சிவாஜிக்கு முன்னால வாசிக்க வச்சு சிவாஜி அதை கேட்டு ரசிச்சு ஆஹா ஓஹோ அப்படின்னு பாராட்டுன பின்னாலதான் ஒப்பந்தமே செஞ்சாங்க. சேதுராமனும் பொன்னுச்சாமியும் சிவாஜிக்கு முன்னால அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இல்லை, அஞ்சரை மணி நேரம் வாசிச்சாங்க. இப்படிப்பட்ட அருமையான வாசிப்பை இந்த படத்துல நம்ம பயன்படுத்திக்கணும்னு ஏ பி நாகராஜ இவங்களை தில்லானா மோகனாம்பாள் படத்துல ஒப்பந்தம் செய்யறப்போ ஒரு சிக்கல் வந்துருச்சு. தில்லானா மோகனாம்பாள் கதையில சிக்கலாருக்கு தம்பி இல்லை. அப்படி இருக்க சினிமாவில தம்பி எப்படி வந்தாரு? தம்பியாக ஏ எம் ராஜன், அந்த கதையில ராஜன் எப்படி வந்தார்? அது ஒரு சுவராசியமான தகவல், அது வேற கதை. இது சிவாஜி சேதுராமன் பொன்னுச்சாமி வாசிப்பை கேட்கறதுக்கு முன்னால நடந்தது. அதாவது கதைப்படி சிக்கல் சண்முக சுந்தரம்னு ஒரே ஒரு பாத்திரம் தான். அவருக்கு சகோதரர் பாத்திரம் எதையும் கொத்தமங்கல சுப்பு உருவாக்கல. ஆனா படத்துல நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக மதுரை எம்பிஎன் சேதுராமனா அணுகி நடிகர் திலகத்துக்காக படத்துல நீங்க வாசிக்க வேணும்னு கேட்டப்ப, நான் மட்டும் தனியா எங்கும் வாசிக்கிறது இல்லை, என் தம்பி பொன்னுசாமிக்கும் சேர்த்து வாய்ப்பு கொடுக்கற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் வந்து படத்துல வாசிக்கிறோம் அப்படின்னு கராரா பேசினதால புதுசா இடையில செருகப்பட்ட பாத்திரம் தான் சண்முக சுந்தரத்தோட தம்பி தங்கரத்தினம் பாத்திரம். அதுல ஏ எம் ராஜன் நடிக்க வைக்கப்பட்டார். சாரி, நடிக்க வைக்கப்படல. அதே சமயம் கதையில எந்த திருத்தமும் பண்ணக்கூடாதுன்னு சிவாஜியோட சும்மா கூட வந்து போவார் ஏ எம் ராஜன். சிவாஜியோட நாதஸ்வரம் வாசிச்சது போக மற்ற நேரங்கள்ல கூட்டத்தோட சும்மா இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவரும் ஒரு கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த நேரத்துல படத்தோட சிறப்புக்காக அவரும் நடிக்க ஒத்துக்கிட்டார். தங்கவேலுவுக்கும் டி ஆர் ராமச்சந்திரனுக்கும் இ ஆர் சகாதேவனுக்கும் வழங்கப்பட்ட வாய்ப்பு கூட ஏ எம் ராஜனுக்கு இல்லை. அவர் வாய் திறந்து பேசுற இடங்களை கூட விரல் விட்டு எண்ணிடலாம்.
சேதுராமன் பொன்னுச்சாமியை படத்துக்கு ஒப்பந்தம் செஞ்ச பின்னால சினிமாவுக்கு அவங்களோட இசை ரெக்கார்டிங் நடக்கிறப்ப நான் இல்லாம நடக்கக்கூடாதுன்னு வேற சிவாஜி சொல்லிட்டார். இந்த படத்துக்கான இசை ரெக்கார்டிங் உடனடியா நடந்துடல. நாலு மாசத்துக்கு மேல ரிஹர்சல் நடந்துச்சுன்னா பாத்துக்குங்க. சேதுராமன் பொன்னுச்சாமி ரெண்டு பேரும் மெட்ராஸ்லயே அந்த சமயம் தங்கிட்டாங்க. சிவாஜி அடிக்கடி வந்து அவங்க ரிஹர்சல் பண்றத உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. நாதஸ்வரத்துல அவங்க எங்க எங்க எப்படி கைய வைக்கிறாங்க, ஊதுகுழல்ல வாயை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு அசைவையும் மனசுல நல்லா பதிய வச்சுட்டார் சிவாஜி. சிவாஜியோட இந்த அதிகமான சிரத்தைய நேர்ல பார்த்ததை விட படத்துல பார்த்தப்பதான் அவங்க அசந்து போனாங்க. சிவாஜி பார்த்ததுக்கான அர்த்தமும் அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது. அதனாலதான் நாதஸ்வர சகோதரர்கள் சொன்னாங்க, சிவாஜி தான் ஒரிஜினல், நாங்க நகல் அப்படின்னாங்க. நாதஸ்வரத்தை கையில எடுத்தோம் வாயில வச்சுக்கிட்டு சும்மா ஊதிட்டு போயிடல சிவாஜி. அது பல மாச தவம், அர்ப்பணிப்பு. இவங்க ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்த நேரத்துல தான் சிவாஜியோட பிறந்த நாள் வந்துச்சு. சிவாஜியோட பிறந்த நாள் விழாவிலும் அவங்க வாசிச்சாங்க. அதுல சில இங்கிலீஷ் நோட்ஸ் எல்லாம் சேதுராமன் பொன்னுசாமி வாசிச்சிருக்காங்க. அது சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே ஏபிஎனை கூப்பிட்டு படத்துல இதை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு எல்லாம் ஐடியா வேற கொடுத்தாரு. ஏதோ நடிச்சமா இல்லையான்னு இல்லாம இதையெல்லாம் கூட கவனிச்சு சிவாஜி செஞ்சதை எப்படிப்பட்ட அர்ப்பணிப்புன்னு இதை சொல்றதுன்னே தெரியல. படத்துல வர்ற நகுமோவுக்கு அப்படி அற்புதமா அபிநயம் செஞ்சார் சிவாஜி. சேதுராமன் பொன்னுசாமியை பார்த்து எப்படி இருக்குன்னு கேட்டார். நீங்க வாசிக்கிறத பார்த்தா நீங்க தான் ஒரிஜினல் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வாய் வார்த்தைக்காக சொல்லல, சிவாஜியோட நடிப்பு அபிநயம் அப்படி இருந்துச்சு. சிவாஜியோட மகள் சாந்தியோட கல்யாணத்திலையும் இவங்க வாசிச்சிருக்காங்க. இவ்வளவு விஷயம் இதுல இருந்தாலும் ஆரம்பத்துல சிவாஜி கிட்ட அவங்க வாசிச்ச அந்த அஞ்சரை மணி நேர இசை கச்சேரியும் அது சிவாஜிக்கு பிடிச்சு போய் பாராட்டி படத்துல அவங்க ஒப்பந்தம் ஆனதும் அதுக்கு பின்னால அவங்க உலக புகழ் அடைஞ்சதும் ஒரு பெரிய இசை வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும்.